தமிழறிஞர் கி.வா.ஜகந்நாதன் அவர்கள் எழுதிய நாயன்மார் கதை. நாயன்மார் கதையில் நாம் இன்று காண இருப்பது நன்கு புகழ்பெற்ற கண்ணப்ப நாயனார் கதை. பொத்தப்பி நாட்டில் உடுப்பூர் என்னும் ஊரில் நாகன் என்ற வேடர்குலத் தலைவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு தத்தை என்ற மனைவி இருந்தாள். நெடு நாட்களாக அவர்களுக்கு குழந்தை இல்லாமையால் தங்களுடைய குல தெய்வமான முருகக் கடவுளை வழிபட்டு தங்கள் குறையை தீர்க்க வேண்டுமென்று வேண்டிக் கொண்டார்கள். அப்பெருமானுடைய திருவருளால் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறக்கும் போதே உடல் வலிமையும் கனமும் கொண்டு பிறந்தமையால் திண்ணன் என்று பெயர் வைத்து அருமையாய் வளர்த்து வந்தார்கள். திண்ணனார் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தார். வேடர்களுடைய வழக்கப்படி குழந்தைக்கு உரிய பருவத்திலே ஆசிரியரை கொண்டு வில் வித்தையை கற்பித்தார்கள். நாட்டிலுள்ளவர்கள் அக்ஷர அபியாசம் செய்விப்பது போலவே இந்த வில் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. வேடர்குல மைந்தருக்கு 16 பிராயம் நிரம்பியது. அவருடைய தந்தையாகிய நாகன் கிழவனாகிவிட்டான். மாதத்துக்கு ஒரு முறையாவது வேட்டையாடச் சென்று வன விலங்குகளை அழித்து வருவது அவனுடைய வழக்கம். மூப்பு வந்துவிட்டமையால் இந்த கடமையை அவனால் செய்ய முடியவில்லை. மற்றவர்கள் வன விலங்குகளின் கொடுமையை மிகுதியாயிற்றென்று முறையிட்டு கொண்டார்கள். அதை கேட்ட நாகன், நான் முதுமை பருவத்தை அடைந்து விட்டேன், ஆதலால் பழையபடி என்னால் வேட்டையாட இயலாது. நம் குலத்தலைமையை தாங்கும் ஆற்றல் எனக்கு இல்லை. இனி என்னுடைய மகனையே நீங்கள் தலைவனாக கொள்ளுங்கள் என்றான். அப்படியே வேடர்களுக்கு தலைவராக திண்ணனாரை ஆக்கினார்கள். தெய்வங்களுக்கு பூஜை போடும் தேவராட்டியை அழைத்து, வன தேவதைகளுக்கு பூஜை நிகழ்த்தச் சொன்னான் நாகன். அப்படியே அவள் செய்து திண்ணனாரை வாழ்த்தினாள். அன்று தம் தந்தையிடமிருந்து தோற்கச்சையையும் உடைவாளையும் பெற்ற திண்ணனார் வேடர்களுக்கு தலைவராகவும் அந்த மலைப்பகுதிக்கு அரசராகவும் ஆனார். அன்று குல வழக்கப்படி முதல் முதலாக வேடர்களோடும் வேட்டையாடப் புறப்பட்டார். வேடர் சிங்கமாகிய திண்ணனார். காட்டுக்குள் வேடர் கூட்டம் புகுந்தது. பறைகளையும் கொம்புகளையும் முழக்கி ஆரவாரத்தோடு அவர்கள் சென்றார்கள். நாய்கள் அவர்களோடு சென்றன. அங்கங்கே உள்ள புதர்களை அலைத்து மறைந்திருந்த விலங்குகளை வெளிவர செய்து வேட்டையாடினார்கள். மான்களும் மரைகளும் வீழ்ந்தன. கரடிகளும் யானைகளும் குலைந்தன. புலிகள் எதிர்த்துச் சீறி வேடர்களின் அம்புக்கு இலக்காகி மடிந்தன. இவ்வாறு வேட்டை நடக்கும் பொழுது ஒரு பெரிய காட்டுப்பன்றி அவர்களை எதிர்பட்டது. அது வலைகளையெல்லாம் அறுத்து மிடுக்குடன் ஓடியது. அதனை துரத்தி கொண்டு திண்ணனார் ஓடினார். மற்ற வேடர்களும் நாய்களும் பின்தொடர முடியாதபடி பன்றி மிக விரைவாக ஓடிக்கொண்டிருந்தது. திண்ணனார் அதனை பின்பற்றி ஓடினார். தம்முடைய இளந்தலைவர் அவ்வாறு ஓடுவதைக் கண்டு நாணன் காடன் என்னும் இரண்டு வேடர்கள் அவருக்கு துணையாக ஓடினார்கள். ஓடிய பன்றி ஒரு குன்றின் அடிவாரத்தில் வந்து நின்றது. அதை தொடர்ந்து ஓடிவந்த திண்ணனார் உடைவாளை உருவி அதை இரண்டு துண்டாக வெட்டினார். உடன் ஓடி வந்த இருவரும் அவருடைய வேகத்தையும் உறுதியையும் ஆற்றலையும் கண்டு வியப்பில் மூழ்கினார்கள். அடேயப்பா, நம்மை இவ்வளவு தூரம் இந்த பன்றி இழுத்து வந்துவிட்டதே, இவ்வளவு தூரமும் எப்படி ஓடி வந்தோம் என்று பிரமித்தார்கள். திண்ணனார் வீரத்தை போற்றி அவர் காலில் விழுந்து வணங்கினார்கள். நேரம் ஆனமையாலும் நெடுந்தூரம் ஓடி வந்தமையாலும் அவர்களுக்கு பசி எடுத்தது. இந்த பன்றியை பக்குவம் செய்து உண்டு தண்ணீர் அருந்துவோம் என்று அவ்விருவரும் கூறினார்கள். தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று கேட்டார் திண்ணனார். இந்த தேக்கமரக் கூட்டத்தை தாண்டிச் சென்றால் பொன்முகலி என்று ஆறு ஓடுகிறது என்று நாணன் கூறினான். அவன் அந்த இடங்களுக்கெல்லாம் முன்பே வந்து பழகியவன். அங்கே போகலாம், இந்த பன்றியை இழுத்து வாருங்கள் என்று சொல்லி திண்ணனார் புறப்பட மற்றவர்களும் பின் சென்றார்கள்.
நாணா, அதோ தோன்றும் குன்றுக்கு போகலாமா என்று கேட்டார் வேடர் தலைவர். ஆம், போகலாம். அங்கே போனால் நல்ல காட்சிகளை காணலாம். அங்கே குடுமித்தேவர் இருக்கிறார், கும்பிடலாம் என்றான். இந்த மலையை பார்த்தால் எனக்கு ஏதோ ஒரு வகையான இன்பம் உண்டாகிறது. என் மேல் உள்ள பாரம் குறைவதைப் போல தோன்றுகிறது. அந்த குடுமித்தேவர் எங்கே இருக்கிறார் என்று சொல்லியபடியே திண்ணனார் வேகமாகச் சென்றார். அவர்கள் பொன்முகலி கரையை வந்து அடைந்தார்கள். அங்கே தாம் கொண்டு வந்த பன்றியை இட்டார்கள். திண்ணனார் காடனை நோக்கி, நீ தீக்கடை கோலால் தீயை மூட்டு, அதற்குள் நாங்கள் இம்மலையின் மேல் ஏறி பார்த்துவிட்டு வருகிறோம் என்று சொல்லிவிட்டு நாணனை அழைத்து கொண்டு சென்றார். அவர்கள் இருவரும் பொன்முகலி ஆற்றில் இறங்கி அவர்கள் கடந்த அப்பாலுள்ள திருக்காளத்தி மலைச்சாரலை அடைந்தார்கள். மலையின் மேல் முன்னே நாணன் செல்ல பின்னே திண்ணனார் ஏறினார். முன்னாலே செய்த தவத்தின் பயனாக முடிவிலா இன்பத்தை தரும் அன்பின் முதிர்ச்சி அப்போது அவர் பால் உண்டாயிற்று. மலையின் மேல் ஏற ஏற அவர் உள்ளம் நெகிழ்ந்தது, என்பும் உருகியது. ஒவ்வோர் அடி வைக்கும்போதும் அவருடைய வினைச்சுமை கழன்று கொண்டே வந்தது. அன்பெனும் சக்தி அவரை மிக்க வேகமாக முன்னே இழுத்தது. மேலே போக போக அவருக்கு வேறு ஒரு நினைவும் எழவில்லை. அன்பே உருவகமாக மாறினார். அன்பே உருவமாக மாறினார். மலையின் மேல் ஏறி அம்மலை கொழுந்தாக எழுந்தருளியிருக்கும் சிவலிங்கப் பெருமானைக் கண்டார். அதற்கு முன் இருந்த வேகம் 1000 மடங்காக பெருகியது. பல காலம் காணாமல் இருந்த தாயைக் கண்ட குழந்தை போல் ஆனார். நெடுநாள் தொலைந்து போயிருந்த உயிர் மணியை பெற்ற நாகராஜனைப் போல் இருந்தார். ஆனந்த வெள்ளத்தில் அழுந்தினார். உடம்பில் புளகம் போர்த்தது. அப்பெருமானை அணுகும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு யுகமாக தோன்றியது. வேகத்தோடும் மோகத்தோடும் ஓடினார். சிவலிங்க பெருமானை தழுவிக்கொண்டார். முத்தமிட்டார், மோந்து பார்த்தார். கண்ணிலே ஒற்றிக்கொண்டார். பெருமூச்சு விட்டார். கண்ணீர் அருவியாக வழிந்தது. இறைவனுடைய அருள் மின்சார தாக்கத்தினால் அவர் அப்போது அடைந்த அனுபவத்தை என்னவென்று சொல்வது?
இப்படி நெடுநேரம் இன்பக் கொந்தளிப்பிலே ஈடுபட்டிருந்த திண்ணனார், எனக்கு இவர் அகப்பட்டார், என்ன பாக்கியம் என்று கூத்தாடினார். எம்பெருமானே, வன விலங்குகள் நடமாடும் இந்த இடத்தில் நீர் தனியாக இருக்கிறீரே, துணைக்கு ஒருவரும் இல்லையே என்று வருந்தினார். அவர் கையிலுள்ள வில் தானே நழுவியது. அகப்பற்று புறப்பற்று எல்லாமே நழுவிவிட்டன. முன்பு உண்டான பசியை மறந்தார், உடம்பையே மறந்தார். இறைவனுடைய திருமேனியின் மேல் பச்சிலையும் பூவும் நீரும் இருப்பதைக் கண்டு, யாரோ இதெல்லாம் செய்திருக்கிறார்களே என்றார். அப்போது நாணன், எனக்கு தெரியும், நான் உன் தந்தையோடு இங்கே முன் ஒரு முறை வந்தபோது ஒரு பார்ப்பான் இந்த குடுமித்தேவரை நீரால் ஆட்டி பச்சிலையும் பூவும் இட்டான் என்றான். அப்படியா? எம்பெருமானுக்கு இப்படி செய்தால் ஓப்பாக இருக்கும் போலும். அப்படியானால் நானும் இதை செய்வேன். இவர் பட்டினியாக அல்லவா கிடக்கிறார்? இவருக்கு யார் இறைச்சி உணவு அளிப்பார்கள்? இதோ நானே போய் கொண்டு வந்து இவருக்கு ஊட்டுகிறேன். ஐயோ, இவர் எத்தனை காலம் பட்டினியாய் கிடக்கிறாரோ என்று அங்கலாய்த்தார். உடனே ஓடிப்போய் இறைச்சி முதலியவற்றை கொண்டு வர வேண்டும் என்ற ஆசை தோன்றும். இவரை தனியே விட்டு போவதா என்ற எண்ணம் அடுத்தபடி உண்டாகும். மறுபடியும் இவர் பசியோடு இருக்கிறாரே என்ற நினைவினால் சிறிது தூரம் போவார். பெருமானை பார்த்து கொண்டே போவார். பிரிய மனம் வராமல் ஓடி வருவார். கட்டி தழுவிக்கொள்வார். உம்மை ஒரு கணமும் பிரிய மாட்டேன் என்று குழைவார். இப்படி போவதும் வருவதுமாக சில நாழிகைகள் கழிந்தன. இறைவரே, நீர் பசித்திருக்கிறீரே, போய் நல்ல இறைச்சி கொண்டு வரலாம் என்று எண்ணுகிறேன். நீர் இங்கே தனியாக இருக்கிறீரே, ஆரும் துணை இல்லையே, உம்மை தனியே விட்டுவிட்டு நான் எப்படி போவேன் என்று அழுதார். கடைசியில் ஒருவாறு மனத்தை திடப்படுத்தி கொண்டு கையில் வில்லை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். கண்ணீர் வார திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே போனார். அவருக்கு பின்னால் நாணனும் போனான். திண்ணனாருடைய நிலையைக் கண்டு அவனுக்கு அச்சமும் வியப்பும் உண்டாயின. திண்ணனார் மலையிலிருந்து கீழே இறங்கினார். பொன்முகலியை கடந்து காடன் இருந்த இடத்துக்கு வந்தார். அவரை கண்டவுடன் காடன் எதிர் சென்று, இதோ நெருப்பை கடைந்து மூட்டியிருக்கிறேன், பன்றியும் இதோ இருக்கிறது, நாம் ஊர் போக நேரமாகிவிட்டதே, இத்தனை தாமதம் ஏன் என்று கேட்டான். அப்போது நாணன் அவனுக்கு விடை கூறினான். என்ன சொல்வது, அங்கே குடுமித்தேவரை கண்டு இவன் உடும்பு பிடியாக பிடித்து கொண்டான். இப்போது வந்தது அந்த சாமிக்கு இறைச்சி கொண்டு போகத்தான். நம்முடைய குலத்தலைமையை இவன் விட்டுவிட்டான், சாமிக்கு சொந்தக்காரனாகிவிட்டான் என்றான். அதை கேட்ட காடன் திண்ணனாரைக் கண்டு, திண்ணா, நீ என்ன காரியம் செய்தாய்? உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? எங்களுக்கெல்லாம் தலைவன் அல்லவா என்று கேட்டான். அவன் கூறியது அவர் காதில் படவில்லை. அவர் காதிருந்தும் செவிடரைப் போலானார். அவர் தம்முடைய உயிர் நாயகனை விரைவில் சென்று அடைய வேண்டுமென்று ஒரே ஞாபகமாக இருந்தார். ஆதலால் உடனே பன்றியை நெருப்பில் வதக்கி அம்பிலே கோத்து எடுத்தார். தசைகள் நன்றாக வெந்த பிறகு அவற்றை தாமே பல்லினால் கடித்து பார்த்தார். எந்த எந்த பகுதி மிக்க சுவையாக இருக்கின்றனவோ அவற்றை தனியே எடுத்து சருகிலையால் ஒரு தொன்னை தைத்து அதில் வைத்து கொண்டார். தசையை கடித்து கடித்து உமிழ்வதைக் கண்டார்கள் நாணனும் காடனும். இதென்ன அதிசயமாக இருக்கிறது? சரியானபடி சாமி பிடித்திருக்கிறது போலும். பசிக்கு தின்னாமல் கடித்து கடித்து உமிழ்கிறான். நமக்கும் ஒன்றும் கொடுக்கவில்லை. இவனுடைய பைத்தியத்தை தீர்க்க நம்மால் முடியாது. நாகனிடம் சொல்லி பூசாரிச்சியையும் மற்ற ஆட்களையும் அழைத்து கொண்டு வரலாம் என்று அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். அவர்கள் போனதையும் திண்ணனார் உணரவில்லை. கண்ணிருந்தும் குருடர்போல் ஆயினார். அவருடைய பொறிகள் யாவும் சிவக்காதல் மயமாயின. வேண்டிய அளவு தொன்னையில் இறைச்சியை எடுத்து கொண்டார். அங்குள்ள செடிகளில் உள்ள மலர்களை பறித்து கொண்டார். ஒரு கையில் வில்லும் அம்பும் எடுத்து கொண்டார். பறித்த மலர்களை தம் தலைமயிரில் சொருகிக் கொண்டார். மற்றொரு கையில் இறைச்சி தொன்னையை ஏந்தி கொண்டார். எம்பிரானுக்கு நீராட்ட வேண்டுமே, அதற்காக தம் வாய் நிறைய பொன்முகலி நீரை ஏற்று புறப்பட்டார். என் உயிர் நாயகா பசித்திருப்பாரே, என் உயிர் நாயகர் பசித்திருப்பாரே என்ற நினைப்போடு வேகமாக வரலானான். மலையின் மேல் ஏறி சிவலிங்க பெருமானைக் கண்டார். முதலில் அவர் மீதிருந்த மலர்களையும் இலைகளையும் தம் செருப்பு காலால் துடைத்து நீக்கினார். பின்பு தம் அன்பை உமிழ்வார் போல் வாயிலுள்ள மஞ்சன நீரை உமிழ்ந்தார்.
அவருடைய நாவாகிய இந்திரியம் அப்போது அடங்கி அந்த நீரின் தன்மையையோ சுவையையோ உணராமல் இருந்தது. பிறகு அவர் மெல்ல வளைந்து தம் தலையின் மேல் உள்ள மலர்களை உதிர்த்தார். அப்பால் தாம் கொணர்ந்த ஊனை முன்னே வைத்தார். தாய் தன் குழந்தைக்கு கொஞ்சியும் கெஞ்சியும் அமுதூட்டுவது போல ஊட்டத் தொடங்கினார். என் நாயகரே, இந்த இறைச்சி அம்பிலே கோத்து நன்றாக பக்குவம் பண்ணியது. நாவினால் அதுக்கி பார்த்து இனிமை உடையதாக தேர்ந்தெடுத்தது. மிகவும் சுவையாக இருப்பது. இதை தின்ன வேண்டும் என்று ஊட்டினார். கதிரவன் மறைந்தான். அந்த காளத்தி மலையின் மீது அன்பே உருவமாக மாறிய திண்ணனார் பசியை மறந்தார், பொறி உணர்ச்சியை மறந்தார், ஊரையும் உறவையும் மறந்தார். உயிர் நாயகனை மாத்திரம் பற்றி கொண்டு நின்றார். இரவு வந்தது. எம் பெருமானை வன விலங்குகள் வந்து துன்புறுத்துமே, நாம் இவரை நன்றாக பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் கையில் வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு இறைவனுக்கு அருகே இரவெல்லாம் உறங்காமல் நின்று கொண்டிருந்தார். விடிந்தவுடன் இவர், இன்று எம்பிரானுக்கு இனிய இறைச்சியை கொண்டு வர வேண்டும். வன மிருகங்களை வேட்டையாடி கொன்று இறைச்சியை கொய்து பக்குவமாக கொண்டு வருவேன் என்று அவர் மலையினின்றும் இறங்கினார். பல வகையான விலங்குகளை வேட்டையாடி கொன்றார். திண்ணனார் போனவுடன் காலையில் இறைவனுக்கு பூஜை செய்யும் சிவகோச்சரியார் என்னும் அந்தணர் திருக்காளத்தி பிராணனிடம் வந்தார். அங்கே இறைச்சியும் எலும்பும் சிதறி கிடப்பதைக் கண்டு, ஐயையோ, இந்த அனாச்சாரத்தை யார் செய்தார்கள் என்று பதறினார். யாரோ வேடர்கள் செய்திருக்க வேண்டும் என்று எண்ணினார். உடனே அவற்றையெல்லாம் மாற்றி பொன்முகலியில் சென்று நீராடிவிட்டு வந்தார். செய்ய வேண்டிய பரிகாரங்களை முதலில் செய்து அப்பால் பூஜைகளை நிகழ்த்திவிட்டு தம்மிடம் சென்றார். திண்ணனார் தீமூட்டி இறைச்சியை பக்குவமாக்கி முதல் நாட்போலவே தாமே சுவை பார்த்து மிகவும் இனியவற்றை இலை தொன்னையில் எடுத்து வைத்து கொண்டார். முன்போலவே தம் தலையில் மலரையும் வாயில் திருமஞ்சன நீரையும் எடுத்து கொண்டார். திருக்காளத்தியப்பரிடம் சென்று முன்போலவே பூசனை புரிந்து இரவெல்லாம் விழித்திருந்தார். பகலில் வேட்டையாடுவதும் பின்பு பூஜை புரிவதும் இரவில் விழித்திருப்பதுமாக அன்புருவாகிய அவ்வேடர் குலத்திலகர் செய்து வந்தார். சிவகோச்சரியாரும் ஒவ்வொரு நாளும் என்பையும் இறைச்சியையும் நீக்கி நீராட்டி மந்திர விதியால் பரிகாரம் செய்து பூஜை புரிந்து வந்தார். நாணனும் காடனும் ஊர் சென்று திண்ணனார் நிலையை எடுத்துரைத்து நாகனையும் பூசாரிச்சி முதலியவர்களையும் அழைத்து வந்து காட்டினார்கள். அவர்கள் திண்ணனாரிடம் ஏதேதோ சொல்லி பார்த்தார்கள். அவர்கள் கூறியது ஒன்றும் அவர் காதில் விழவில்லை. அவரை பழைய நிலைக்கு கொண்டு வருவது தம்மால் இயலாத காரியம் என்று அறிந்து அவர்கள் போய்விட்டார்கள். இங்கே சிவகோச்சரியார் மனம் மிக வருந்தி, எம்பெருமானே, ஒவ்வொரு நாளும் இந்த அனாச்சாரத்தைக் கண்டு மனம் பொறுக்கவில்லையே, அடியேன் என் செய்வேன், இதை செய்வோர் யார் என்று தெரியவில்லையே என்று முறையிட்டு கொண்டார். அன்று இரவில் அவருடைய கனவில் சிவபெருமான் எழுந்தருளி, யாரோ வேடன் செய்வது இது என்று நினைக்காதே, அவன் அன்பே உருவமாக இருப்பவன், அவன் எண்ணம், உரை, செயல் எல்லாம் நம்மை பற்றியனவே, அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவே. அவன் தம் செருப்பு காலால் முன்புள்ள மலரை நீக்கும்போது, முருகனை கொஞ்சுகையில் அவன் சிற்றடி நம் மேல் படும்போது உண்டாகும் இன்பம் உண்டாகிறது. அன்புருவமான அவன் உடம்பாகிய பாத்திரத்தில் வாய் வழியாக என் மேல் ஊற்றும் புனல் ஒரு முனிவன் செவி வழியாக வந்த கங்கை புனலை விட புனிதமானது. தன் தலையிலிருந்து அவன் உதிர்க்கும் மலருக்கு பிரம்ம விஷ்ணுக்கள் செய்யும் அர்ச்சனை மலர்களும் சமானம் ஆகா. அவன் மென்று சுவைத்து பார்த்து தரும் ஊன் வேத வேள்வியில் இடும் அவிசை விடச் சிறந்தது. வேத முனிவர் சொல்லும் துதிகளை விட அவன் சொல்லும் அன்பு மொழிகள் எனக்கு இனிக்கின்றன. அவனுடைய அன்பு நிலையை உனக்கு காட்டுகிறேன், நாளைக்கு நீ ஒளித்திருந்து பார் என்று கூறியருளினார். சிவகோச்சரியார் துயில் உணர்ந்து எழுந்து வியந்து அந்த வேடர் தலைவரை பார்க்கும் அவாவோடு இருந்தார். அன்று ஆறாவது நாள். திண்ணனார் வழக்கம் போல் வேட்டையாடச் சென்று பூஜைக்குரிய பொருட்களை ஏந்தி வந்தார். வரும்போதே அவருக்கு தீய சகுனங்கள் உண்டாயின. அவற்றை கவனித்தார். ஐயோ, எங்கள் சாமிக்கு ஏதோ தீங்கு நேர்ந்ததோ என்று படபடத்தார். இன்று என்ன இந்த சகுனங்கள் இரத்தக்குறியை காட்டுகின்றனவே என்று உணர்ந்து வேகமாக ஓடி வந்தார்.
திண்ணனாரின் திண்ணிய பக்தியை வெளிப்படுத்த வேண்டி அப்போது இறைவன் ஒரு சோதனை செய்தான். சிவலிங்க பெருமானுடைய வலக்கண்ணில் இரத்தம் கசிந்தது. அங்கே வந்த திண்ணனார் அதை கண்டார். துடிதுடித்து போனார். நிலைகுலைந்து வீழ்ந்தார். எழுந்தார், பதறினார். இறைவன் கண்ணை துடைத்தார். இந்த காரியம் செய்தவர் யார்? வேடரோ வனவிலங்கோ? யாராக இருந்தாலும் இதோ தொலைத்து விடுகிறேன் என்று கையில் வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு அங்கும் இங்கும் ஓடி பார்த்தார். ஒருவரையும் காணவில்லை. ஐயோ, இதற்கு என்ன செய்வேன் என்று புலம்பினார். எங்கள் ஐயருக்கு என்ன புண் வந்தது? என் உயிருக்குயிராம் உத்தமருக்கு வந்த தீங்கு என்ன? மேவினார் பிரியமாட்டா விமலனாருக்கு அடுத்தது என்னோ என்று கதறினார். என்ன செய்தால் இது தீரும்? புண்ணுக்கு பச்சிலை கட்டுவார்கள், நான் போய் கொண்டு வருகிறேன் என்று ஓடினார். ஏதேதோ பச்சிலையை கொண்டு வந்து பிழிந்து இறைவன் கண்ணில் தடவினார். ஒன்றாலும் இரத்தம் நிற்கவில்லை. இனி என் செய்வேன் என்று துயரம் மீதூர்ந்து நின்றபோது அவருக்கு ஒரு நினைவு வந்தது. ஊனுக்கு ஊன் என்று சொல்வார்களே, அதை செய்து பார்க்கலாம் என்று தோன்றவே, என்னுடைய கண்ணை பறித்து அப்புவேன், அப்போது இது நீங்கலாம் என்று ஓர் அம்பால் தம் கண்ணை தோண்டினார். இறைவர் கண்ணில் அப்பினார். உடனே இரத்தம் நின்றுவிட்டது. திண்ணனார் தம் கண்ணில் இரத்தம் வழிவதை உணரவில்லை. கண் உள்ள இடம் அம்பால் புண் ஆனதையும் உணரவில்லை. உடம்பை மறந்த அன்பு நிலையில் இருந்தார். இரத்தம் நின்றதைக் கண்டார். ஆனந்த கூத்தாடினார். நல்ல காரியம் செய்தேன் என்று தம் தோளை கொட்டி ஆரவரித்தார். இறைவன் மீண்டும் சோதனை செய்யலானான். வலக்கண்ணில் குருதி நின்றதும் இடக்கண்ணில் இரத்தம் வரத் தொடங்கியது. அதை திண்ணனார் கண்டார். இப்போது அவருக்கு துயரம் உண்டாகவில்லை. கைகண்ட மருந்தை தெரிந்து கொண்டேன், இன்னும் ஒரு கண் எனக்கு இருக்கிறதே, அதையும் தோண்டியிடுவேன் என்று எண்ணினார். கண்ணை இழந்தால் இறைவன் கண் இருக்குமிடம் தெரியாது. ஆதலால் அதை அடையாளம் காண வேண்டி இறைவன் இடக்கண்ணில் தம்முடைய இடக்காலை ஊன்றிக்கொண்டார். ஓர் அம்பை எடுத்து தம் கண்ணை தோண்ட புகுந்தார். அதற்குள் இறைவனுக்கு பொறுக்கவில்லை. தர்மத்தையே வாகனமாக கொண்ட எம்பெருமான் திண்ணனாரை ஆட்கொண்ட கருணைக்கடல் திருக்காளத்தி அப்பன் உடனே தம் திருக்கையை நீட்டி திண்ணனார் கையை பிடித்து கொண்டு, நில்லு கண்ணப்பா, நில்லு கண்ணப்பா, நில்லு கண்ணப்பா என்று 3 முறை அருளினார்.
இந்த நிகழ்ச்சியை மறைவிடத்திலிருந்து சிவகோச்சரியார் கண்டார். தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். சிவபெருமான், கண்ணப்பா, நீ எப்போதும் என் வலப்பாகத்தில் நின்றிருப்பாயாக என்று அருள் செய்தார். கண்ணப்பர் 6 நாளில் இறைவனுடைய திருவருளை பெற்றார். கல்லடி மங்கன் காலனா காசுக்காக தன் கையை கீறி காட்டுகிறான். அந்த அளவில் அவன் உடலில் உண்டாகும் துன்பத்தை பொறுத்து கொள்கிறான். வெயிலில் வீதியில் புரளும் பிச்சைக்காரன் உடம்பில் சூரிய வெப்பம் உறைப்பது இல்லை. உடம்பு மரத்து போகிறது. அவன் ஓரளவு உடம்புணர்ச்சியை மறந்து விடுகிறான். போர்க்களத்தில் வீரன் தன் மார்பில் புண்பட்டாலும் உறுப்பை இழந்தாலும் அவற்றை பொருட்படுத்தாமல் போர் செய்கிறான். அவனும் ஓரளவு உடம்பை மறந்து விடுகிறான். சண்டையிடும் சேவல் கூட போர் செய்யும் ஆத்திரத்தில் கத்தி காயத்தை பொருட்படுத்துவதில்லை. அப்படி இருக்க பொறி உணர்ச்சியை மறந்து சிவபெருமானுடைய பக்தி பெருக்கிலே மூழ்கி முன்னை பற்றெல்லாம் நழுவி நின்ற கண்ணப்பர் தம் கண்ணை தோண்டி அப்பியது இயற்கைக்கு மாறுபட்டது அன்று. அவருடைய உள்ள பான்மையை உணர்ந்து கொண்டால் அன்பின் விளைவாகிய இச்செயல் இயற்கையானதே என்று தெரிய வரும். கண்ணப்பர் அன்பின் உச்ச நிலையில் இருந்தார். அதனால் மணிவாசகப் பெருமான் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டதற்பின் என்று சொன்னார். கண்ணப்பர் வேறு அன்பு வேறு என்று கொள்ளக்கூடாது. அன்பே உருவமானவர் அவர். ஆதலால் கண்ணப்பன் ஒப்பவோர் அன்பன் இன்மை எண்ணாமல் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பு இன்மை என்று பாடினார் மணிவாசகர். ஆம், அந்த அன்புக்கு இணையான அன்பு முன்பும் இல்லை பின்பும் இல்லை. அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்ற திருக்குறளுக்கு உதாரணமான கதையாக கண்ணப்ப நாயனார் கதை விளங்குகின்றது. அன்புடையவர்கள் தம்முடைய அனைத்தையும் அன்புக்கு உரியவர்க்கு சமர்ப்பிக்கிறார்கள். அந்த அன்புக்கு உரியவர் ஆண்டவனாக இருந்தால் அது நமக்கு முக்தியை நல்கக்கூடியது.
அத்தகைய முக்தியை நல்கும் பக்தியை நாமும் பெருக்கிக் கொள்வோம். நாயன்மார் கதையில் அடுத்து வருவது குங்கிலிய கலய நாயனார். இதை அடுத்த பதிவில் காணல்வோம்.